வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு மற்றும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் இன்றையிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே வெயில் எப்படி இருக்கும், அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய மழைப்பொழிவு எப்படி அமைய போகிறது, அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய ஆந்திர பிரதேச அடுத்தடுத்த இரு தீவிர நிகழ்வுகள் எப்படி அமைய போகிறது, மழைப்பொழிவு எப்படி, தொடர்ந்து அக்டோபர் எப்படி, வடகிழக்கு பருவமழை எப்படி, தீவிரம் உங்கள் மாவட்டம் எப்படி, இவையெல்லாம் இந்த அறிக்கையில் விரிவாக பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டம் அப்பர் கூடலூர் இரண்டு சென்டிமீட்டர், கூடலூர் பஜார் இரண்டு சென்டிமீட்டர், வுட் பிரேயர் எஸ்டேட் ஒரு சென்டிமீட்டர், மேலும் அரிசன் மலையாளம் செருமுல்லி ஒரு சென்டிமீட்டர், நடுவட்டம் ஒரு சென்டிமீட்டர். பிற இடங்களிலெல்லாம் மழைப்பொழிவு அரை சென்டிமீட்டர் நனைக்கும் மழைப்பொழிவுன்னு இருந்திருக்கிறது. இன்னும் பல இடங்களிலே தூறலோட விடைபெற்றிருக்கிறது நேற்றைய மழை. அடுத்தபடியாக வானிலை அமைப்பு. ஏற்கனவே பிலிப்பைன்ஸ், சீனா, மியான்மர், வியட்நாம் மற்றும் லாவோஸ் எல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு வடகிழக்கு மாநிலங்கள் நுழைந்து வங்கதேசம் வந்து மேற்கு வங்கம் வந்த அந்த வலுவான நிகழ்வு, அதாவது யாகி புயலின் செயலிழந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கரின் வடக்கு பகுதியில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை மையமாக வைத்து மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக வரக்கூடிய பதினெட்டாம் தேதி டெல்லியை அடையும். டெல்லிக்கு தெற்கு புறம் அடைந்து டெல்லிக்கும் மழைப்பொழிவை கனமிக கனமழைப்பொழிவை இரண்டாவது சுற்று மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி டெல்லிக்கு மீண்டும் போக்குவரத்தை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழை. அதனைத் தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதி பிற்பகலுக்கு பிறகு அது ராஜஸ்தான் மற்றும் ராஜஸ்தானோட வடமேற்கு பகுதி வரைக்கும் இது பயணித்து இருபதாம் தேதி தான் முற்றிலுமாக செயலிழக்கும் போல் தெரிகிறது. ஏற்கனவே பத்தொன்பதாம் தேதி செயலிழக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது, இருபதாம் தேதி தான் முற்றிலுமாக செயலிழக்கும். ஆக இருபதாம் தேதி வரை உங்களுக்கு இந்த அனல் வெயில் என்பது உறுதியாகிவிட்டது. இன்றைக்கு தேதி பதினேழு, இன்னும் நான்கு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது ஆகிய நான்கு நாட்கள் தொடர இருக்கிறது அனல் வெயில். ஏற்கனவே சொல்லியாச்சு எதற்காக அனல் வெயில் என்று. சூரியன் குத்துக்கதிர் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி கடகரேகையாம் வட இந்திய நிலப்பகுதிகளில் விழுந்துவிட்டு பிறகு தெற்கு நோக்கி ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் விழத் தொடங்கி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தமிழ்நாட்டின் குமரிமுனையை விட்டு விலகி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய சூரியனின் குத்துக்கதிர் குமரி கடற்பகுதிகளில் பயணித்து தற்பொழுது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலநடுக்கோட்டை அடைய தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இலங்கைக்கும் இந்தியாவின் தென்கோடி முனைக்கு அருகே இந்த சூரியனின் குத்துக்கதிர் பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த வெயில். பொதுவாக இரண்டு கோடை உண்டு. மே ஏப்ரல் மேல ஒரு கோடை, வட இந்தியாவில் ஜூன். மீண்டும் ஒரு கோடைனா அது ஆகஸ்ட் செப்டம்பர் கோடையாக இருக்கும். ஏப்ரல் மே போல ஆகஸ்ட் செப்டம்பர் ஒரு கோடை போல் இருக்கும். ஏன் அது கோடையாக தெரியாது என்றால் தென்மேற்கு பருவக்காற்று ஈரப்பதத்துடன் நுழையும். அதனால தென்மேற்கு பருவமழை கேரளாவிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் பெய்யும் பொழுது அந்த வெப்பம் உணர முடியாது. தற்பொழுது வட இந்திய நிலப்பகுதிகளில் அடுத்தடுத்த வலுவான நிகழ்வு வட இந்தியாவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற காரணத்தினால காற்று திசை மாறி இருக்கிறது. இதனால கேரளா வழியாக தமிழ்நாடு ஊடாக பயணிக்கக்கூடிய மேற்கு காற்று ஈரப்பதம் மிக்க காற்று இல்லை, வறண்ட காற்று வெப்பமடைந்து கடலோரம் வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை திருநெல்வேலியிலிருந்து தொடங்கி சென்னை வரைக்கும் ஒட்டுமொத்த கடலோரம் கடுமையான வெப்பம் அணையில் அனலால் தவித்துக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக நூறு டிகிரி நூத்தி ஒரு டிகிரி வரைக்கும் மீனம்பாக்கம் எட்டிவிட்டது. நூறு டிகிரியை தாண்டினாலே அது அசௌகரியமாக தான் இருக்கும். நம்முடைய உடல் வெப்பத்திற்கு மேலே போனாலே அது அசௌகரியம்தான். கண்டிப்பாக தொண்ணூத்தி ஒன்பது, நூறு, நூத்தி ஒன்று, நூத்தி ரெண்டெல்லாம் நமக்கு இயல்புக்கு அதிகமாக இருக்கிறது இந்த நேரத்தில். இருந்தாலும் இதுபோல் நடைபெறும். தென்மேற்கு பருவக்காற்று எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டிலே நுழையலையோ, அதாவது ஈரப்பதமிக்க காற்று நுழையலையோ, அப்பெல்லாம் ஆகஸ்ட் செப்டம்பர்ல வெயில் அதிகமாக இருக்கும். இந்த நிலை கண்டிப்பாக விரைவிலே மாற இருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் வட இந்தியாவிலே உத்தரப்பிரதேசம் மற்றும் டெல்லிக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து, ராஜஸ்தானுக்கு மழைப்பொழிவை கொடுத்து செயலிழந்த பிறகு புதிய வளிமண்டல சுழற்சி ஒன்று வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் உருவாகி இருக்கிறது. அந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக கொஞ்சம் வடகடலோர வடஉள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்த வலுவான நிகழ்வு ஆகஸ்ட் சரி மன்னிக்கவும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் இருபத்தி எட்டு வடக்கு அந்தமான் பகுதி வழியாக, தற்பொழுது அது தென்சீன கடற்பகுதிகளில் பசிபிக் பெருங்கடலிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. தென்சீன கடற்பகுதிகளுக்கு வந்து பிறகு அது தாய்லாந்து வழியாக மியான்மர் வழியாக வடக்கு அந்தமான் கடற்பகுதிக்கு வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளிலே வந்தடைந்து இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தி ஆறு தேதிகளிலே அது தீவிரமடைந்து கண்டிப்பாக தாமதம் ஏற்பட்டாலும் இருபத்தி எட்டாம் தேதி ஆந்திர கரையை வந்தடையும். முதலிலே ஒரு சாதாரண வளிமண்டல சுழற்சி வந்து விலகி செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. அது போனாலும் அடுத்த வளிமண்டல சுழற்சி தாடு நிலையாக மண்டலமாகத்தான் வரும். அங்கிருந்தே அது மண்டலமாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்சம் ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷரா அந்தமான் வடக்கு பகுதிக்கு வந்து ஒரு காற்றழுத்த தாழ்மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்மண்டலம் அல்லது புயலாக ஆந்திர பிரதேச கரையை, வடக்கு கரையை வந்தடையும். செப்டம்பர் இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஒன்று வரை ஒரு நிகழ்வும், அக்டோபர் ஒன்றிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை மேலும் ஒரு நிகழ்வும், அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் வரை இருக்கிறது. ஆக ஒரு வலிமையான நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வந்தாலே தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவிலே தீவிரமடையும். ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிலும் மாத இறுதியிலே தீவிரமடைய இருக்கிறது. அதற்கு முன்பே ஒரு காற்று சுழற்சி காரணமாக இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகிற மழை, அதாவது மாலை இரவு இடிமழை பொழிவு போல தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து கொடுத்தாலும் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே கொடுக்க தொடங்கிவிடும். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல மேலும் கூடுதல் பரப்பிலே தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு இருபத்தி ஏழுக்கு மேல் இருபத்தி ஆறிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகிவிடும் மழை. வெப்பம் இருபத்தி ஆறாம் தேதி தடிந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் தணிய தொடங்கும். படிப்படியாக மாலை இரவு இடிமழை பொழிவு வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் மெல்ல தொடங்கி படிப்படியாக அதிகரிக்கும். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் பெரும்பாலான இடங்களில் மாலை இரவு இடிமழை பொழிவாக தொடங்கிவிடும். இருபத்தி எட்டாம் தேதி ஆந்திர கரைக்கு வரக்கூடிய அந்த வலிமையான நிகழ்வு காரணமாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மாகே, ஏனாம் உட்பட நல்ல ஒரு மழைப்பொழிவை, தென்மேற்கு பருவமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு வெப்பசலனம், காற்று சுழற்சி மழை, தென்மேற்கு பருவமழை எல்லாம் இணைந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட காரணங்கள் காரணமாக வடமேற்கு வெப்பக்காற்று வரும்போது ஒரு நாள் வெப்பச்சலன இடிமழையாக பொழியும், ஒரு நாள் வளிமண்டல சுழற்சியாக இருக்கும். எது எப்படியோ இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கும் மழை உறுதி உறுதி மாற்றம் இல்லை. ஆக இன்றைக்கு தேதி பதினேழு, இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்கு பொறுத்து கொண்டால் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கிவிடும். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நூறு சதவீதம் உறுதியாக மழைப்பொழிவு. மாத இறுதி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஒரு நிகழ்வும், அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஒரு நிகழ்வும், இரண்டு வலுவான நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வரை இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அது செயலிழந்து கொண்டு மழைப்பொழிவு தீவிரத்தன்மையை குறைத்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் அக்டோபர் ஆறிலிருந்து ஒன்பது வரை ஒரு இடைவெளி கொடுத்து அக்டோபர் பத்து மேலும் ஒரு வலிமையான நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வரும். ஆக ஆந்திர பிரதேசத்திற்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. வலிமையான நிகழ்வு அது தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவையும் தீவிரப்படுத்தும். அக்டோபர் மாதம் பத்திலிருந்து பதினான்கு வரை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையை கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு கொடுக்கும் பொழுது தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி காற்று திசை மாறும் நிகழ்வு வளிமண்டல சுழற்சியால் நல்ல ஒரு மழை காற்று பகுதிக்கும் கொடுக்கும். அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை சிறப்பானது ஒரு மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் கிடைக்கும். பிறகு அக்டோபர் பதினைந்து பதினாறு தேதிகளிலே வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவை கொடுத்து காற்று மெல்ல திசை மாறும் நேரம். அக்டோபர் பதினேழு பதினெட்டிலே வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக தொடங்கிவிடும். வடகிழக்கு பருவமழை ஐப்பசி ஒன்று அக்டோபர் பதினெட்டு பதினெட்டாம் தேதி கண்டிப்பாக தொடங்கி இருக்கும் நிலையில படிப்படியாக சாதாரண ஒரு காற்று சுழற்சி மழை வளிமண்டல சுழற்சி மழை பொழிவாக தொடங்கி பிறகு தாழ்வு நிலை தாழ்வு பகுதி என்று தீபாவளி வரை அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். தீபாவளிக்கு பிறகு நவம்பர் டிசம்பரிலே அதிக மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வலிமையான நிகழ்வுகள் திரும்ப திரும்ப சொல்வது ஒன்றே ஒன்றுதான். லானினா அமைப்பு, நெகட்டிவ் ஐஓடி இரண்டும் நல்ல சாதகம். இப்பொழுது நெகட்டிவ் ஐஓடி இல்லையா இல்லாவிட்டாலும் நடுநிலை ஐஓடியாக மாறிக்கொண்டிருக்கிற நிலையில கண்டிப்பாக டிசம்பரில் நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். அதே போல லானினா அமைப்பு இப்பொழுது நுழைந்திருக்கிறது லானினாக்குள், அது வெளி வலி வலிமையான லானினாவாகவும் மாறும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக எது எப்படியோ இப்ப இருக்கக்கூடிய இந்த லானினா தொடக்கம் மற்றும் நடுநிலை ஐஓடியே தமிழ்நாட்டிற்கு வடகிழக்கு பருவமழையை சாதகப்படுத்தும். கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு சராசரி கூடுதல் மழை என்பதில் மாற்றமில்லை. உள் மாவட்டங்களுக்கு சராசரி மழை குறி மற்றும் சராசரிக்கு கூடுதல் மழை தான். கேரளாவிற்கும் இந்த ஆண்டு மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வடகிழக்கு பருவமழை கொடுக்கும். வலிமையான நிகழ்வு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு, அதாவது ஒரு நிகழ்வு வந்து நெருங்கும், கடக்கும், போகும், பிறகு அடுத்த நிகழ்வு தொலைவிலிருந்து வந்து கொண்டிருக்கும். ஒரு நிகழ்வு கடந்து விலகிய பிறகு அடுத்த நிகழ்வு வரும் வரை ஒரு இடைவெளி கொடுத்தாலும் வலிமையான நிகழ்வு வந்து ஒரு சில நாட்கள் நல்ல ஒரு மழைப்பொழிவை குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக வடகடலோரம் மற்றும் ஆந் தெற்காந்திர பிரதேசம், பிறகு அடுத்தபடியாக மத்திய தமிழ்நாடு, பிறகு மத்திய கடலோரம், பிறகு தென்கடலோரம் என்று படிப்படியாக டிசம்பர் டிசம்பர் பதினைந்து வரை பெரும்பாலான மாவட்டங்களுக்கும், டிசம்பர் இறுதியில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென்கோடி மாவட்டங்களுக்கெல்லாம் அதிக மழைப்பொழிவு காத்திருக்கிறது. நல்ல மழை காத்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழையும் மூன்று நிகழ்வு இருக்கிறது. அது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தீவிரமடையும். அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை அடுத்த சுற்று என்பதை புரிந்து கொண்டு மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு இந்த வெப்பநிலை இடைக்காலம்தான். கண்டிப்பாக இது தென்மேற்கு பருவமழை காலம். தென்மேற்கு பருவமழை பருவ காற்று தீவிரமில்லாமல் இருக்கும் பொழுது இந்த வெப்பம் உயரும் என்பது இயற்கை தான் என்பதையும் புரிந்து கொண்டு மழை இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் மாறுதலறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.